ஓடி ஓடி வருது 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 ஓடி ஓடி மாடு வருது மாடு.
இரண்டாவதாக
ஏய் வாடா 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 வாடா.
கருப்பர்,
ஏய் ஓடு ஓடு ஓடு. அதான் விடுதா இதை விடுதா இதை விட்டுருதா.
மூன்றாவதாக கூடலூர் முனியையா இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன், நான்காவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் தொண்டைமானேந்தல் தரணி செல்வன்.
அதான் இதை விடுதா இதை விடுதா இதை விட்டுருங்க. ஆ
அப்படியே ரன்னிங்ல ஒரு ஒருத்தனையும் தூக்கி கம்மாயில வீசி சொல்றேன். தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி கொள்ளல் வயல் மணி. மூன்றாவதாக கூடலூர் முனியையா இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன் ஓட்டி வருகின்ற சாரதி பொன்வண்ணன். நான்காவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ். ஆயா ஓரமா போய் ஆயா ஆயா நல்லா இருக்கும் ஓரமா. முதமாடு கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில் நாதன்.
ஊ
மூன்றாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கண்டைமானேந்தல் தரணி செல்வன்.
ஏ
கவனம் பஸ் ஓரடிங்க பஸ் கிடக்கு பஸ் கிடக்கு அடுத்து பஸ் கிடக்கு கவனம். தம்பி தலையை உள்ளே எடு. முதமாடு கூடலூர் முனி ஐயா இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில் நாதன் அவர்களுடைய மாடு.
ஏ ஏ பசங்க டேய் மொட்டை விடுறா.
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கந்தேசன்.
யாரு? ஏய் ஏய்
ஆறாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்.
ஓடி தர ஓடி தர தலை மூணு விடுங்க. துறையை எடுப்பேன் மாடு. அப்படி விடுங்க,
முதமாடு கூடலூர் முனி ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி ஆகாஷ்
அப்படியே விட்டுருங்க தா.
விக்கி. இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன்.
ஆ ஓடிதா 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 ஓடி ஓடி
மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் காடத்திவயல் தமிழ் நாச்சியார்.
ஓடுதா ஓடுதா ஓடுதா
தற்பொழுது நான்காவதாக
ஓட்டு
மொத்தம் ஏழு வண்டிகள்.
ஓடி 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 ஓடி.
ஒன்று ரெண்டு கூடலூர் முனி ஐயா இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன். மூன்றாவதாக காடத்திவயல் தமிழ், நான்காவதாக Pillaiyarpatti Ratna travels Peerkalaikadu S P R Periyasamy Ambalam.
பைக் எடுத்தாலும் எங்க தரது? நல்லா ஓட்டுறியத்தா ராகுல். அதுரே bike வெயிட்டா ஓட்டுறாப்ல.
ஐந்தாவது நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டில் இரண்டாவது சுற்று ஏழு வண்டி வருது.
ஓட்டுதா ஓட்டுதா ரைட்டா ஓடிதா.
தற்போது ஆறாவதாக தாளனூர் திருமலை சாமிதுணை K P Praveen Guhan Vasanth brother.
ஒன்னா வருது.
மதமாடு கூடலூர் முனி ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி ஆகா. இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் காடாத்திவயல் தமிழ்நாச்சியார். சந்திர அந்த மாதிரிலாம் மாடு ஓட்டினா அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன கார் போடுறீங்க அப்படியே?
ஓடிதா ஓடிதா ஓடிதா. அதாவது தார பத்தி அது
மூன்றாவதாக கூடலூர் முனி ஐயா, நான்காவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
முதமாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பரும் ஓட்டி வருகின்ற சாரதி கே ஆர் பொன்வன் பட்டமுடையான் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு.
ஆ
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு.
ஓடிதா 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 லைட்டா ஓடிதா.
ஓட்டி வருகின்ற சாரதி கொல்லுமையில் மணி சந்துரு. நான்காவதாக திருக்கிளைக்காடு பெரியசாமி அம்பலம். காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர். அதே இடம்தான், முதல்ல இறக்கணும்னு அதிலே திருப்பிக்க வேண்டியதுதான்.
அதே இடத்துல போய்ட்டு வைக்கி.
ஆமா, அதே பள்ளத்துல இறக்கிருங்க. இரண்டாவதாக கூடலூர் முனியையா, மூன்றாவதாக கூடலூர் முனியையா.
ஏடி போகிறது அவசியமே கிடையாது உங்களை. நீ வெள்ளிக்கிழ நீ வெள்ளிக்கிழமைல. ஆனால் எத்தனை மணி கோயிலுக்கு போவோம்? குப்பதான் கோயிலுக்கு சாப்பிடுவோமா? சரிண்ணா சரி. இந்த நான் ரதன தினத்தில் பந்தயத்துலண்ணே. ஓகே. அதான் ஒன்றும் புரியலை தாத்தா.
செந்தில்நாதன்.
நான்காவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல் திருக்கலைக்காடு பெரியசாமி தாளனூர் பிரவீன் புகன் வசந்த் பிரதர். வளைவு எல்லாரும் கவனம் கவனம் சொல்லிட்டு போற வளைவு.
காலியாக ஓடிடுவோம் கிழவர். ஓடிதா இடம் தான் ஓடிதா.
தற்பொழுது இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா,
பாசா பாசா ஆடு பாசா.
நான்காவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல் திருக்கலைக்காடு பெரியசாமி அம்பலம் வசந்த் பிரதர். தற்பொழுது ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ். ஆறாவதாக தாளனூர், ஏழாவதாக காரணிக்காடு அல் பசீரா. முதமாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர் அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி கொள்ளன்வயல் மணி மேலப்பட்டு சந்துரு. ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மூகு வாத்தலைகாடு நீலகண்ட. ஆறாவதாக Thalanur K P Praveen Guhan brothers. ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி. போட்டோம் போட்டோம். கூடலூரா காடத்தி வயலா? கூடலூரா காடத்தி வயலா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன். யாரும் போயிடாதே, இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்துக்கருப்பர். கூடலூரா காடத்தி வயலா? முதமாடு மீண்டும் முதலாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு.
வை வெயிட்டு.
இன்னைக்கு கேபிள் அத்லி நூத்தி மூன்றாவதாக கூடலூர் முனி ஐயா, நான்காவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல் திருக்கலைக்காடு பெரியசாமி அம்பலம், ஐந்தாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர்.
என்ன உழுதாங்களா? நிறைய பேர் உழுதாங்களா? ஓட்டுங்க. ஆ ஓட்டு. அது சும்மா கத்துவேன். ஓட்ட சும்மா இருக்கு பாருங்க.
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா, இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன். மூன்றாவதாக கூடலூர் முனி ஐயா, நான்காவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல் திருக்கலைக்காடு பெரியசாமி அம்பலம், ஐந்தாவதாக தொண்டை செட்டில முன்னாரா வாடா டேய் மாடு ஓட்டாடா.
ஓடி லைட்டா ஓடி லைட்டா ஓடி ஓடி ஓடி.
எங்க இருந்து கொண்டாடியடி? முதமாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு.
இருக்கா இருக்கா
பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ் பீர்க்கலைக்காடு பெரியசாமி அம்பலம்.
அன்பா போய் போய் பாப்போமா திருப்பியும்? பை போமா பையே.
ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்.
ஓடி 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 ஓடி.
முதமாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர் கார் லேசா போடுங்க, லேசா போங்க. வீட்டுல சமைக்கிற வேலையெல்லாம் ஒண்ணும் இல்ல. கோட்டி மணி சந்துரு. இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன். மூன்றாவதாக கூடலூர் முனி ஐயா போர்க்கவன ஆகாசே போடுறான், புடிச்சு வெளியில எடுத்து விடு. மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல். நான்காவதாக தொண்டைமான் நேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகாபைனார். கூடலூரா காடத்தி வயலா மணியா பொண்ணு ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. காடத்தி வயல் தமிழ் நாச்சியாரா கூடலூர் முனி ஐயாவா? லேசா குறைஞ்சு. இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா கார்போர்டு லேசா. மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ் பீர்க்கலைக்காடு பெரியசாமி அம்பலம். நான்காவதாக உறுதிக்கோட்டை பாப்பா வீடியோ ஓப்பன் முன்னாடி.
ஏ மகி வா.
முதமாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர்.
ஏ ஏ மகி டேய் வாடா. டேய் மகி டேய் வாடா.
இரண்டாவதாக கூடலூர் முகைனான்ஸ் தொண்டைமான் ஏந்தல் தரணி செல்வன். மதமாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர். இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா இளமணி இருளன் துணை தேவர்குடி செந்தில்நாதன். மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி மாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. எல்லக்கோடு கவன வீடியோ. இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா மாடு மறிச்சு மறிச்சு மட்டும் ஓடுகிறார்.